ஒரு மன்னர் வேட்டையாட போகும்போது பத்து ஒரு முனிவரை சந்திக்கிறாரு. அந்த முனிவர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசுனதுல இருந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. சரி, ஒரு பாவம் இங்க காட்டுல தன்னந்தனியா இதையோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு இப்படி இருக்கிறாரே குளிர்லயும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதாவது பண்ணணும், நீங்க வாங்க என்னுடைய அரண்மனைக்கு அப்படின்னு சொல்றாரு. இல்ல, நான் நல்லா தான் இருக்கிறேன், இந்த மரங்கள் எல்லாம் எனக்கு தேவையான உணவு கனிகள் எல்லாம் கொடுக்குது, இந்த அருவிகள் நல்ல ஒரு தூய்மையான ஒரு நல்ல மூலிகை கலந்த நீர் சுத்தமான தண்ணீர் கொடுக்குது, இந்த குகை எனக்கு இருப்பிடமா இருக்கு, நான் இங்க நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்ல இல்ல வரணும் நீங்க கண்டிப்பா அப்படின்னு அவர் வேண்டிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவரும் போறாரு அந்த மன்னருடைய அரண்மனைக்கு. ரொம்ப பெரிய வரவேற்பு, உம் ஸ்பெஷலா அவருக்கு தடவுல வரவேற்பு நடக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இவரை வந்து பூஜை அறைக்கு கூட்டிட்டு போறாரு மன்னர். கூட்டிட்டு போயிட்டு அங்க உட்காந்துட்டு அங்க என்ன வேண்டார் வேண்டாருன்னா, இறைவா எனக்கு இன்னும் பொண்ணும் பொருளும் நாடு நகரமும் நல்லா கொடு, ஆஹ் பிறருக்கு கொடுக்கணும்ன்ற மாதிரி அவர் வேண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதை பார்த்த உடனே வெளியில சொல்லிக்காம ஏஞ்சி அந்த முனிவர் வந்துடுறாரு. ஐயோ நில்லுங்க நில்லுங்க, நீ இன்னும் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த பரிசும் எதுவுமே கொடுக்கவே இல்லை, நீங்க அதுக்குள்ள கிளம்பி போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்ப, நான் பிச்சைக்காரங்கிட்ட எல்லாம் இருந்து எதையுமே வாங்கறது இல்ல, வாங்கிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த மரங்கள் எல்லாம் கொடுக்குது, அருவிலாம் நீரை கொடுக்குது. ஆனா நீயே இன்னும் கேட்டுட்டு இருக்க, நீயே இன்னும் முழுமையா தரல, நான் வந்து பிச்சைக்காரனா இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து நான் எதையும் வாங்கிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல அப்படின்னு மறுக்கிறாரு. அப்ப இந்த பக்திங்கிறது உம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னையே ஒப்படைக்கிற ஒரு விஷயமா இருக்கணும். அவன் பார்த்துப்பான் எல்லாம், அவன் நன்றி ஓரணவும் ஓரணவும் அசையாது. அப்ப மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்ற நம்பிக்கையோட எல்லாமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம முழுமையா அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டா அவன் பார்த்துப்பான். இதுதான் உண்மையான பக்தி அப்படிங்கிற மாதிரி என்னுடைய புரிதல்.